வணக்கம் மாணவர்களே. வல்லினம் மிகும் இடம் மிகா இடங்கள் குறித்த என்னுடைய முதல் காணொலியை பார்த்திருப்பீர்கள், நன்கு தெளிவடைந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். வாழ்த்துக்கள். அடுத்து அதன் தொடர்ச்சியாக பகுதி ரெண்டை தற்போது பார்க்கலாம். நம்முடைய தமிழ் இலக்கண நூல்களில் வல்லினம் மிகும் இடம் என்று பொதுவாக சொல்லப்பட்டுள்ள கருத்தை தற்போது காணலாம். அதாவது சொல்லின் இறுதி எழுத்து, முதல் சொல்லின் அதாவது நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தா வரணும். வரக்கூடிய சொல் அதாவது இரண்டாவது சொல் வருமொழின்னு சொல்லுவாங்க, அதனுடைய முதல் எழுத்து க ச த ப இந்த வருக்க எழு நான்கினுடைய வருக்க எழுத்துக்கள்ல வந்திருக்கணும். அவ்வாறு இருந்தால் அங்கு வல்லினம் மிகும். மறுபடியும் சொல்றேன், நிலைமொழியினுடைய ஈற்றில் உயிரெழுத்து வந்து வருமொழியின் முதலில் கசதப வந்தால் வல்லினம் மிகும். சரிங்களா? எடுத்துக்காட்டு பாருங்க. முதல்ல நிலைமொழி கொடுத்துக்கிறேன், கவனிங்க. நிலைமொழி அந்த ஈற்று எழுத்து கவனிங்க. கிளி ஈ, பலா ஆ, திணை ஐ, வெள்ளி இ. அப்ப நிலைமொழியினுடைய ஈற்றுல உயிரெழுத்து வந்திருக்கிறது. இதே போலதான் வருமொழியை கவனிங்க. கால் கா, முதல் எழுத்து கவனிக்கணும். சுளை சு, புணம் பு, தட்டு த, எல்லாமே வல்லின வர்க்க எழுத்துக்கள் இல்லைங்களா? இவ்வாறு நிலைமொழியுடைய ஈற்றுல உயிரெழுத்து வந்து வருமொழியோட முதல்ல வல்லின வர்க்க எழுத்துக்கள் வந்திருந்தா அங்கு வல்லினம் மிகும், வல்லின மெய்யெழுத்துக்கள் மிகும். சரிங்களா? இப்ப நம்ம சேர்த்து எழுதும்போது கடைசியில பாருங்க, கிளி கூட்டல் கால் கிளிக்கால் இக்கு மிகுந்திருக்குது. பலா கூட்டல் சுளை பலாச்சுளை இச்சு மிகுந்திருக்குது. திணை கூட்டல் புணம் திணைப்புணம் இப்பு மிகுந்திருக்கு. வெள்ளி கூட்டல் தட்டு வெள்ளித்தட்டு இத்து மிகுந்திருக்கு. சரிங்களா? இது எல்லாத்தையும் இணைச்சி ஒரு பொதுவான விதியாக தரப்பட்டுள்ளது. அட்டவணைக்கு கீழே பாருங்க. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசத்தப மிகும். சரிங்களா? இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசத்தப மிகும். இதுதான் இதுக்கான பொதுவான விதி. அப்போ இதிலிருந்து பொதுவா வல்லினம் மிகும் இடம் என்ற அந்த கருத்தை நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறோம். அடுத்தது இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, வல்லினம் மிகும் இடம் அப்படின்னு, அதற்கு விதி விலக்காக சில இடங்கள் இருக்கின்றன. அதாவது நிலைமொழியினுடைய ஈற்றுல உயிரெழுத்து வந்துட்டாவே வல்லினம் மிகும் அப்படின்னு எல்லா இடங்களும் நம்ம நம்பிடக்கூடாது. சில இடங்கள்ல மிகாமலும் போயிடுது. சரிங்களா? அந்த மாதிரி வல்லினம் மிகாத இடங்கள்ல முதல் இடத்தை நம்ம இப்ப பார்க்கலாம்.
ஒரு நாலு எடுத்துக்காட்டு கொடுத்துக்கிறேன், கவனிங்க. படித்த இல்லைங்களா, அடுத்து விழுந்த, கிழிந்த, செய்த. இந்த நாலு எடுத்துக்காட்டுலும் பார்த்தீங்கன்னா இறுதி எழுத்தை கவனிங்க, அ அப்படின்னு முடிஞ்சிருக்குது இல்லைங்களா? இப்படி அகரத்துல முடியக்கூடிய இந்த எச்ச சொற்களை வந்து பெயரெச்சங்கள்னு சொல்றோம். சரிங்களா? பெயரெச்சம்னா என்ன ஒரு முறை நினைவுபடுத்திக்கங்க, கீழே காட்டுதல் கொடுத்துங்கிறேன். பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் எனப்படும். அதாவது அகரத்தில் முடியக்கூடிய வினை எச்ச சொற்கள் அது தொடர்ச்சியாக வருமொழியாக ஒரு பெயரை கொண்டு முடியணுங்க. அப்படி முடிஞ்சா அதை தான் பெயரெச்சம்னு சொல்றோம். சரிங்களா? இதனுடைய முதல் காணொலியில ஒன்று சொன்னோம், அது இப்போது நினைவூட்டிடுறேன். அங்க வினை எச்சம்னா என்னன்னு சொன்னாங்க. இதே போல அகரத்துல, இகரத்துல, உகரத்துல முடியக்கூடிய எச்ச சொற்கள் வினை சொல்லை கொண்டு முடிந்தால் வினை எச்சம் அப்படின்னு அங்க நம்ம பார்த்தோம். அதே போலங்க பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம். சரிங்களா? ஓகே. இந்த மாதிரி பெயர் எச்ச சொற்கள் வந்தா அங்கு வல்லினம் மிகாது. சரிங்களா? இதுதான் விதி. பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு கவனிங்க. படித்த கூட்டல் புத்தகம். இப்போ இது ரெண்டும் நம்ம சேர்த்து எழுதும்போது வல்லினம் மிகாம படித்த புத்தகம்னு எழுதணும். ஸோ சில பேர் வந்து சரியா புரிஞ்சிக்கலன்னா தப்பு பண்ணிடுவோம். படித்த அக ஆவல உயிரெழுத்துல முடிஞ்சுங்குது, உடனே என்ன பண்ணிடுவோங்க, ஆஹ் வருமொழி முதல்ல பா வந்திருக்குது, அதனால இப்போ போட்டுடணும்னு நினைச்சு போட்டுருவோங்க. அது தவறு. சரிங்களா? இங்க வந்து இதை நல்லா கவனிக்கணும். படித்தங்கிறது எச்ச சொல்லு, ஆஹ் வருமொழி புத்தகம் என்பது பெயர் சொல்லு. அப்போ இது பெயரெச்சம், அதனால இங்க மிகாது. இதே போலதான் மற்ற எடுத்துக்காட்டுகளும். சரிங்களா? விழுந்த குட்டல் குதிரை, விழுந்த குதிரை, கிழிந்த குட்டல் துணி, கிழிந்த துணி, செய்த குட்டல் சிலை, செய்த சிலை. இது அனைத்தும் பெயரெச்சங்கள், அதனால் இங்க வல்லினம் மிகாது. ஸோ அடுத்தது இப்ப பாத்தீங்கன்னா பெயரெச்சத்துல வல்லினம் மிகாதுன்றது நாம தெரிஞ்சுக்கணும். இந்த பெயரெச்ச சொற்களை நல்லா கவனிங்க, அட்டவணையை கவனிங்க. அட்டவணையில வந்து இங்க ஒரு நாலு ஐந்து எடுத்துக்காட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. இதை நீங்க பார்த்து படிச்சு பாருங்க. ஓடிய குதிரை, செல்லிய காசு, அறிந்த பிள்ளை, சொல்லிய சொல், பெய்த மழை. இந்த பெயரெச்ச சொற்களை படிக்கும் பொழுது அதனுடைய பொருளை நோக்குங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் செயல் நடைபெற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஓடிய அப்படின்னா பாசிட்டிவா, அதாவது செயல் நடக்குதுங்கிற அர்த்தம். சொல்லிய சொல்றது, அதாவது செல்லிய செல்லும் அப்படிங்கிற அர்த்தம். அறிந்த, சொல்லிய, பெய்த, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செயல் நடைபெறக்கூடிய அந்த ஒரு பொருளை குறிக்கிற மாதிரி இருக்கு. இதுக்கு எதிரான பொருள் வரக்கூடிய சொற்களும் இருக்கு. இப்ப ஓடிய குதிரை, ஓடியக்கு எதிர்ச்சொல் ஓடாத. இப்ப ரெண்டாவது காலத்தை பாருங்க.
ஓடிய குதிரைக்கு எதிர்ச்சொல் போட்டு ஓடாத குதிரைன்னு இருக்குது. அதே மாதிரி செல்லிய காசுக்கு எதிர்ச்சொல் செல்லாத காசு. அறிந்த பிள்ளைக்கு எதிர்ச்சொல் அறியாத பிள்ளை. சொல்லிய சொல்லுக்கு எதிர்ச்சொல் சொல்லாத சொல். பெய்த மழைக்கு எதிர்ச்சொல் பெய்யாத மழை. சரிங்களா? அப்ப இந்த பெயரெச்சத்துக்கு பொருள் எதிர்மறையா வந்தா அதை வந்து எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றாங்க. இதை தான் நீங்க வந்து இப்ப ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? பெயரெச்சத்துக்கு பொருள் வந்து எதிர்மறையா வந்தா அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? எதிர்மறை பெயரெச்சம். சரி, இப்ப பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சம் புரிஞ்சது இல்லையா? வல்லினம் மிகுமா மிகாதாங்கிறதுக்கு வரலாம். பெயரெச்சத்துல வல்லினம் மிகாதுன்னு நம்ம முன்னவே பார்த்துட்டோம். இந்த எதிர்மறை பெயரெச்சத்துல வல்லினம் மிகுமா மிகாதான்னு பாருங்க. நான் எழுதிங்கிறத பார்த்தாவே தெரியும், அதுலயும் வல்லினம் மிகாது. சரிங்களா? இப்ப பெயரெச்சத்துல வல்லினம் மிகாது, எதிர்மறை பெயரெச்சம் வந்தாலும் வல்லினம் மிகாது. இந்த எதிர்மறை பெயரெச்சம் இருக்கு இல்லைங்களா, ஓடாத, அந்த ஆவுல முடியுது பாருங்க அகரம், அந்த அகரம் கெட்டு ஓடா அப்படின்னு நின்னுச்சுன்னா அதுக்கு பேரு ஈறு கெட்ட அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த மாதிரி கெட்டு வரக்கூடிய அந்த பெயரெச்சத்தை வந்து ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு சொல்றோம். நிலைமொழியினுடைய ஈறு கெட்டு போயிட்டு கெட்டு போயின்னா அந்த எழுத்து இல்லாம போயிடும்னு அர்த்தம். சரிங்களா? நல்லா பாருங்க, ஓடாத அந்த அகரம் இல்லை பாருங்க, அங்க ஓடா அப்படின்னு மாறிடுச்சு. அதே மாதிரி செல்லாத அகரம் கெட்டு செல்லா அப்படின்னு மாறிடும். அறியாத அகரம் கெட்டு அறியா, செல்லாத செல்லா, பெய்யாத பெய்யா. இந்த மாதிரி நிலைமொழியோட ஈறு கெட்டு நின்னுச்சுன்னா அதுக்கு பேர் ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இந்த ஈறுகெட்டு எதிர்மறை பெயரெச்சத்துல வல்லினம் மிகும். ஸோ இது விதிவிலக்கிலே மற்றும் ஒரு விலக்கு. சரிங்களா? பெயரெச்சத்துல வல்லினம் மிகாதுங்கிறது தான் விதிவிலக்கு. அதுலயே இந்த ஈறுகெட்டு எதிர்மறை பெயரெச்சத்துல மட்டும் மிகுங்கிறது ஒரு விலக்கா இருக்கு. நல்லா புரிஞ்சுக்காங்க. சரிங்களா? இந்த ஈறுகெட்டு எதிர்மறை பெயரெச்சத்திலே பார்த்தீங்கன்னா கடைசி எடுத்துக்காட்டு பாருங்க, பெய்யா மழை. அங்க வந்து வல்லின எழுத்து இல்லை. அது ஏன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். வருமொழியோட முதல்ல இங்க வல்லின வர்க்க எழுத்துக்கள் வரல, அதனால அங்க எந்த ஒரு வல்லின எழுத்தும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? வல்லின எழுத்துக்கள் வந்தாதான் வல்லினம் மிகும், வராத இடத்துல மிக தேவையில்லை. ஸோ அப்படியும் இந்த உதாரணங்கள் வந்து வரலாம். புரிஞ்சுதுங்களா? ஓகே, அடுத்தது போகலாம். இப்ப பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில நம்ம என்னென்ன பார்த்தோங்கிறத ஒரு முறை நினைவூட்டிடுறேன். ஸோ முதல்ல என்ன சொன்னோம்னா, நிலைமொழியினுடைய ஈற்றுல உயிரெழுத்து வந்து வருமொழி முதல்ல கசத்தப்ப வந்தா வல்லினம் மிகும். இது பொது விதி. இந்த விதிக்கு மாறா நிலைமொழி ஈற்று உயிர் வந்தாலும் வல்லினம் மிகாதுங்கிற சில இடங்கள் இருக்கு. அது எந்த இடம்னா முதல்ல பெயரெச்சம், அந்த பெயரெச்சத்துல மிகாது. அதே மாதிரி பொருள் எதிர்மறையா வந்தா எதிர்மறை பெயரெச்சம், அதுலயும் வல்லினம் மிகாது.
நிலைமொழியுடைய ஈறு கெட்டு போய் வந்தா அது ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம், அங்கு மட்டும் வல்லினம் மிகும். சரிங்களா? நினைவுபடுத்தியாச்சா? ஸோ முதல் காணொலி மற்றும் இந்த இரண்டாவது காணொலி, ஸோ இரண்டு இரண்டையும் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். திரும்ப திரும்ப பார்த்து கூட புரிந்து கொள்ளுங்கள். அப்படியும் சந்தேகம் இருப்பின் கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்கு உங்களுக்கு தெளிவான பதில் சொல்றேன். தொடர்ந்து இந்த வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் குறித்த காணொலிகளை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.